என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் நான் நிறைந்து இருப்பதை இன்றைய தினம் கண்டுவிட்டேன். ஒவ்வொரு நாளும் எந்த அளவிற்கு உன் மனதிற்குள் என்னை நீ நினைத்து வழிபடுகின்றாய் என்பதை இன்றைய நாள் பரிபூரணமாக எனக்கு உணர்த்தி இருக்கின்றது. உன்மேல் இருக்கின்ற நம்பிக்கை உனக்கு அதிகமாக வேண்டும். எந்த இடத்திலெல்லாம் நீ நம்பிக்கை இழந்து செயல்பட்டாய் என்று நான் பார்த்திருக்கின்றேன். அந்த இடத்திலெல்லாம் மீண்டும் புது பொலிவை உன் வாழ்க்கை பெறக்கூடிய அளவிற்கு நீ அதிக நம்பிக்கையை வைத்து செயல்படுவாயே ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய அளவில் வெற்றியையும் பெறலாம். இந்த பதிவினை சற்று தனிமையில் கேள். உன்னுடைய மனம் படும் பாட்டிற்கு ஆறுதலாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை போக்குவதற்கு வழியாகவும் உன் மனதில் இருக்கும் நான் உன்னோடு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பதற்கு ஒரு வழியாகவும் நிச்சயம் இந்த பதிவு இருக்கும். எங்கு எல்லாம் நீ ஏமாற்றத்தை சந்தித்தாய், யாரெல்லாம் உன்னை ஏமாற்றினார்கள், யாரெல்லாம் உன்னுடைய மனதிற்கு வலியை கொடுத்திருக்கின்றார்கள் என்று எனக்கு தெரியும். உனக்கு தெரியாத விஷயங்களையும் நான் தெரிந்துதான் வைத்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையாகிய நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களால் உன்னுடைய மனம் அச்சப்பட்டு இருக்கின்றது. எப்பொழுதுதான் இது தீரும், முடியும், தொலையும் என்று சில விஷயங்களில் நீ காத்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதுதான் இது கிடைக்கும், நடக்கும், நல்லபடியாக நம் கரம் வந்து சேரும் என்று பல விஷயங்களில் துடிப்போடு இருக்கின்றாய். இப்படி சில விஷயங்கள் கிடைக்காமல் இருக்க வேண்டும் என்று மனம் துடிக்கின்றது. சில விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று மனம் மகிழ்ச்சி அடைகின்றது. எது எல்லாம் நீ கிடைக்கக்கூடாது என்று நினைத்திருக்கின்றாயோ அந்த விஷயங்களில் சிலவற்றை நான் உனக்கு கொடுக்கத்தான் போகின்றேன். ஏனென்றால் அந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்விற்கு உனக்கே தெரியாத அளவிற்கு நன்மைகளை கொடுக்கவும் காத்திருக்கின்றது. சில விஷயங்களை நீ பெற வேண்டும் என்று என்னிடம் கேட்டிருக்கின்றாய். அந்த விஷயங்களில் சில துன்பமான சூழ்நிலைகளும் சூழ்ந்திருப்பதால் அதை சற்று தாமதமாக்கி வைத்திருக்கின்றேன். நீ நினைப்பது நடக்காமலும் இருக்காது, நீ கேட்டது கிடைக்காமலும் போய்விடாது. என் அன்பு குழந்தையே, உனக்கான விஷயங்களை தான் உன் மன திருப்தியோடு நீ பெறக்கூடிய வகையில் நான் காலத்தில் உன் கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அப்பா முருகா, அதற்குள் காலமே முடிந்து போய்விடும் போல் இருக்கின்றதே. வாழ்க்கையில் இவ்வளவு நாட்கள் நான் கஷ்டப்பட்டு கொண்டும் காத்திருந்து கொண்டுமே இருந்து விட்டேனே, இப்பொழுதும் இன்னும் தாமதிப்பேன் என்று சொல்கின்றாயே என்று பயந்து போய் விடாதே என் குழந்தையே.
எது கிடைத்தால் நலம் நிறைந்ததாக இருக்குமோ அதை தான் நான் கொடுப்பேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? இந்த சுப்பிரமணியன் எதையும் அனாவசியமாக செய்துவிட மாட்டேன். அவசியமான விஷயங்களை தகுந்த நேரத்தில் கொடுத்து மகிழ்ச்சியையும் தருவேன். தற்சமயம் நீ இந்த சூழ்நிலையில் இருப்பதை அறியாமலா நான் இப்பொழுது இருக்கின்றேன்? என் குழந்தைக்கு எது பாதுகாப்பான நிலையோ அதை தான் நான் வைப்பேன். தாயையும் தந்தையையும் எந்த அளவிற்கு நம்பி குழந்தை தன்னுடைய வாழ்க்கையில் வளர்ந்து கொண்டிருக்கின்றதோ அந்த அளவிற்கு அந்த தாயும் தந்தையும் சேர்ந்து குழந்தைக்காக ஒவ்வொரு நாளும் குழந்தையின் நலனுக்காக தானே பாடுபடுகின்றார்கள். குழந்தையினோட ஆசை என்ன என்று தெரியும். தெரிந்தும் உடனே நிறைவேற்றிவிட முடிகின்றதா? அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஆராய்ந்து நேரம் வரும்பொழுதுதான் அது உன் கரத்தில் கிடைக்க வேண்டும் என்று சில தாமதத்தை ஏற்படுத்துகின்றார்கள் அல்லவா? தாயாகவும் தகப்பனாகவும் என்னுடைய பக்தர்களை பேணி பாதுகாத்து கொண்டிருக்கும் நானும் அதே நிலையில்தானே இருக்கின்றேன். கேட்ட உடனேயே அனைத்தும் கிடைத்து விடாது என் குழந்தையே. அதற்கான நேரமும் அதற்கான தகுதியும் அதற்கான நன்மையும் உன் வாழ்வில் கிடைக்க வேண்டும் அல்லவா? அந்த நன்மையை கொடுக்கக்கூடிய தருணம் இப்பொழுது வந்திருக்கின்றது என்பதை மிகவும் மகிழ்ச்சியாக உனக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இனியும் நான் தாமதப்படுத்த மாட்டேன் என்றும் இப்பொழுது தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சில விஷயங்கள் தாமதமாகலாம், ஆனால் நீ என்னிடம் காத்திருக்கக்கூடிய விஷயங்கள் எப்பொழுதுமே தாமதமாகாது. என் அன்பு குழந்தையாகிய நீ என்னுடைய வார்த்தைகளை மிகுந்த ஆர்வத்தோடும் பக்தியோடும் கேட்கின்ற பட்சத்தில் அதன் முழு அர்த்தத்தையும் நீ முழுமையாக உணர்ந்து கொள்ளலாம். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இந்த சிக்கல்களையெல்லாம் தீர்க்க இந்த சிங்கார வேலனுடைய துணை என்றென்றும் இருக்கும். உன் மனதின் குறைகளையெல்லாம் போக்க இந்த குமாரனுடைய துணை எப்பொழுதும் உன் வாழ்வில் இருக்கும். உன் பண பிரச்சனைகளை எல்லாம் போக்க, உன் சங்கடங்களை எல்லாம் தீர்க்க இந்த சண்முகனுடைய வருகை எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கை நிறைந்தே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையை அழகாக மாற்ற இந்த அழகிய வேலன் என்றென்றும் துணை நிற்பேன். அழுது கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை இந்த அழகிய முருகன் நான் மாற்ற மாட்டேனா? சிரித்த முகத்தோடு உன்னை வாழ வைக்க இந்த முருகன் என்றென்றும் துணை நிற்பேன். இனிப்பான பல விஷயங்களை இனியும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்காமலா போய்விடுவாய்? இதோ இன்றைய தினத்திலிருந்தே இனிமையான பல விஷயங்களும் இனிப்பான செய்திகளும் உன்னை தேடி இனி வந்து கொண்டே இருக்கும்.
மிகவும் உன்னுடைய நாவானது பூரிப்போடு எனக்கு நன்றி சொல்ல போகின்றது. என் முன்னால் நீ எத்தனை முறை அழுது நின்றாய். உன்னுடைய கண்களின் கண்ணீர் துளிகளை நான் கண்டிருக்கின்றேன். அந்த கண்ணீர் துளிகளை இனியும் நான் காண விரும்பவில்லை. முழுவதுமாக அதை துடைத்து உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுத்து மிகப்பெரிய இன்பத்தை நீ எப்பொழுதும் அனுபவிக்க வேண்டும் என்று பல வழிகளை உனக்காக அமைத்து கொடுத்திருக்கின்றேன். அந்த வழியில் நீ என் கரத்தை பற்றி நம்பிக்கையோடு வருவாயேயானால் நீ சேர வேண்டிய இலக்கை சுலபமாக அடைந்து விடலாம். நீ போகும் இடமெல்லாம் என்னுடைய துணை எப்பொழுதும் இருக்கும். கடந்து வந்த பாதை கஷ்டமாக இருந்தது என்றாலும் இனி நடக்கப் போகின்ற பாதை உனக்கு மிகவும் அற்புதங்கள் நிறைந்ததாக இருக்கும். சுகமான பாதையாக வருகின்ற நாட்கள் இருக்கும் என் குழந்தையே. கடவுளை நம்பி வழிபடும் உன்னுடைய வாழ்க்கை கஷ்டத்திலிருந்து வெளிவரும். முதற்கட்டமாக இன்றைய தினத்தில் உனக்கு நான் அற்புதத்தை நிகழ்த்த தொடங்கிவிட்டேன். இனி என்றென்றைக்கும் என்னுடைய அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்து இருக்கும். இந்த அறுபடை வேல் முருகனுடைய துணை உன் வாழ்க்கையில் என்றென்றும் நிறைந்து இருக்கும். மனிதர்கள் என்ற பெயரில் சிலர் உன்னிடம் விலங்கை போல் நடந்து கொள்கின்றார்கள். மனசாட்சியே இல்லாமல் சில செயல்களை உன்னிடம் நடத்துவதால் உனக்கு கஷ்டமாக இருக்கின்றது. நல்லவர்கள் போல நடித்து சில சமயங்களில் உன்னையே ஏமாற்றி விடுகின்றார்கள். இதையெல்லாம் கவனித்து கொண்டிருக்கும் நான் அவர்களில் மாற்றத்தை கொண்டு வருவேன். நல்ல உறவுகளையும் நல்ல எண்ணம் படைத்தவர்களையும் என் அன்பு குழந்தையாகிய உன்னை சூழ்ந்திருக்கும்படி உன்னுடைய நிலையை நான் மாற்றுவேன். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் விலகி பாவங்கள் எல்லாம் அழிந்து கர்மாக்கள் எல்லாம் ஒழிந்து இனி வரும் நாட்களில் நீ மிகவும் மன நிம்மதியோடு வாழ்வாய். இந்த கந்தனின் அருளால் உன் வாழ்க்கை நலனடையும். நல்லது நடக்கும்.